பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது அந்த அருமையான வேலையை ஆண்டவரே உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, சகல சத்தியங்களை கற்றுத்தரும் பரிசுத்த ஆவியானவரே, இன்றைக்கும் இந்த இலவச நற்செய்தியின் வழியாக நீர் சத்தியத்தை கற்றுக் கொடுத்து இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே ஒரு மகிழ்ச்சியை காணும்படி செய்வீராக என்று சொல்லி உமது பாதத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே இறைவார்த்தையை தியானிக்கப் போகின்றோம். அந்த மகிழ்ச்சிக்குள்ளே ஆண்டவர் நம்மை வழிநடத்தப் போகின்றார். ஆனாலும் முந்தின இறைவார்த்தை பகுதியிலே நான் மார்க்கு நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பதினஞ்சும் பதினாறும் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் அதிலே லூக்கா என்று நான் சொல்லிவிட்டேன். அதை நீங்கள் சற்று சரிபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். இன்றைக்கும் நாம் அந்த மீட்பின் மகிழ்ச்சியை காணும்படிக்காக ஆண்டவர் அந்த இரட்சணிய அதிகாரிகளை ஏற்படுத்தி அந்த மணமகள் மணமகன் என்ற அந்த மக்களை உலகமெங்கும் சிதறடிக்கும்படியாக செய்தார். அந்த ஆழமான சத்தியத்தை கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருவார். மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தொன்னாவது இறைவார்த்தை. அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களின் அனைவரின் பாவங்களிலிருந்தும் மீட்பார் என்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் கிறிஸ்துமஸை கொண்டாடுகின்ற இந்த நாட்களிலே நாம் எதற்காக இந்த இறைவார்த்தையை தியானிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, உலகம் அனைத்தில் உள்ள மக்களின் பாவங்களையும் ஆண்டவர் மீட்டருள்வார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. இப்படியாக வானதூதரை அனுப்பி இந்த மகிழ்ச்சியான செய்தியை நமக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த மகிழ்ச்சியான செய்தியைத்தான் அன்றைக்கு ஆதி அப்போஸ்தலர் காலத்திலே உலகமெங்கும் இருந்து வந்த மக்கள் மேல் தூய ஆவியை பொழிந்து இந்த நற்செய்தியை மக்கள் அனைவரும் மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த ஆழமான சத்தியத்தை செய்யும்படிக்காகத்தான் அன்றைக்கு அவர்களை அனுப்பினார். அதனாலே தான் இன்று வரைக்கும் இந்த நற்செய்தி அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நம் அனைவருடைய பாவங்களில் இருந்து சீராக்கின் ஞானம் பதிமூணாவது அதிகாரம் பதினாலாவது இறைவார்த்தை. நீ உறங்கும் போதோ இவற்றை கேட்க நேர்ந்தால் விழித்தெழு, உன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் மீது அன்பு செலுத்து, உன் மீட்புக்காக அவரை மன்றாடு. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு என்ன கற்றுத்தருகிறது என்று சொன்னால், இதோ ஆண்டவர் அனைவருடைய பாவங்களை மீட்பார் என்று சொல்லி அந்த செய்தியை நாம் கேட்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் தந்தையாம் கடவுளிடம் அன்பு கூர்ந்து அந்த இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாட வேண்டும் என்று சொல்லி இந்த சத்தியத்தை இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் உறங்கும் போதோ இதை கேட்க நேர்ந்தால் நாம் விழித்தெழுந்து அந்த நம் மீட்புக்காக ஆண்டவரிடம் ஜெபிக்க வேண்டும் என்று ஆழமான சத்தியத்தை கற்றுத்தருகிறார். இப்படியாக அநேக வேதத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் அநேகர் ஆண்டவரிடம் மன்றாடி அற்புதங்களையும் அதிசயங்களையும் பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ளுகிறார். அதிலே தாவீது ஒரு முக்கிய பங்காக பைபிளிலே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் பாவம் செய்த பொழுது அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், தந்தையாம் கடவுளிடம் மன்றாடி மன்னிப்பை பெற்றுக்கொண்டார். இதே போலத்தான் என்னுடைய வாழ்க்கையிலும் பல சூழ்நிலைகளிலே நான் என்ன செய்தேன் என்று சொன்னால், தவறிழைக்கும் பொழுது ஆண்டவரிடம் மன்றாடி நான் மன்னிப்பை பெற்றுக்கொண்ட பொழுது என் மனம் மகிழ்ச்சி அடைவதை நான் அறிந்திருக்கின்றேன். இதே போலத்தான் இந்த வார்த்தை நமக்கு ஆழமாக கற்றுத்தருகிறது. நாம் பாவ மன்னிப்புக்காக ஆண்டவரை நோக்கி மன்றாட வேண்டும் என்று சொல்லி, நம் மீட்புக்காக மன்றாட வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. ஏன் நாம் பாவ மன்னிப்பை பெற வேண்டும் என்று சொல்லி இன்னொரு இறைவார்த்தையை தியானித்தோம் என்று சொன்னால் சற்று ஆழமாக புரிந்து கொள்ளலாம். ஆமோஸ் அஞ்சாவது அதிகாரம் மூன்றாவது இறைவார்த்தை, ஏனெனில் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, ஆயிரம் பேரை அனுப்பின நகரில் நூறு பேரே எஞ்சியிருந்தனர், நூறு பேரை அனுப்பின நகரில் பத்து பேரே எஞ்சியிருந்தனர். இஸ்ரேலின் வீட்டாரின் கெதி இதுவே. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இஸ்ரேலின் வீட்டாரின் கெதி இதுவே என்று சொல்லி சொல்வதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், யூதா ஆட்சி செய்து வந்த காலத்திலே அது யூதாவின் மீட்பின் நாட்களாக இருந்தது. இயேசு கிறிஸ்து பிற்பாடு இயேசு வந்த பொழுது நாம் எல்லோருமே இஸ்ரேலின் வீட்டாராக இருக்கின்றோம். யூத மக்களாக இருந்தாலும் இஸ்ரேல் மக்களாக இருந்தாலும் கிறிஸ்தவ மக்களாக இருந்தாலும் எல்லோருமே இஸ்ரேலின் வீட்டாராக நாம் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இயேசு இஸ்ரேல் குழந்தையாய் இருந்த பொழுதே அவர் மேல் அன்பு கூர்ந்து அவரை எகிப்திலிருந்து அழைத்து வந்தார் என்று சொல்லி தந்தையாம் கடவுள் அந்த ஆழமான சத்தியத்தை மீகா இறைவாக்கினர் வழியாக கற்றுத்தருகிறார். இதை நாம் புரிந்து கொண்டால்தான் இந்த காரியத்தை நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி அந்த ஆதி அப்போஸ்தலர் காலத்திலே அவர்களை உலகமெங்கும் சிதறடித்து நற்செய்தியை அறிவிக்கும்படிக்க படிக்காக அனுப்பினார். அதிலே அவர்கள் சென்று நற்செய்தி அறிவித்த பொழுது என்ன நடந்தது என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. ஆயிரம் பேரை அனுப்பின பொழுது நூறு பேரே நம்பிக்கை கொண்டவர்களாக எஞ்சி இருந்தார்கள் என்று சொல்லி சொல்லுகின்றது. நூறு பேரை அனுப்பின நகரில் பத்து பேரே எஞ்சி இருந்தார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அதனாலே தான் நாம் அந்த மனமாற்றத்தை ஆண்டவர் மீட்கப் போகிறார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ளும் பொழுதுதான் இயேசுதான் நம்மை மீட்கப் போகிறார், பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவிக்கப் போகிறார் என்று சொல்லி நாம் பார்த்தோமேயானால் நாம் ஆண்டவரிடம் மன்றாட வேண்டும். ஆனால் இங்கே என்ன ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், ஆயிரம் பேரிலே தொள்ளாயிரம் பேரும் ஆண்டவரை நோக்கி மன்றாட மனமில்லாமல் இருந்தார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. நூறு பேரை அனுப்பின பொழுது அந்த தொண்ணூறு பேரும் ஆண்டவரிடம் மன்றாட மனமில்லாமல் இருந்தார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. ஆனாலும் இயேசு கிறிஸ்து என்ன ஒரு ஊமையை சொன்னார் என்று சொன்னால், இரண்டு பேர் இருந்தார்கள். ஒருவர் செல்வந்தராக இருந்து அந்த தேவாலயத்திற்கு சென்று ஆண்டவரிடம் தன்னை குறித்து ஆண்டவரிடம் மன்றாடினார். ஆனால் ஒரு ஏழை ரோட்டிலே நடந்து கொண்டு போகும் பொழுது, ஆண்டவரே நான் உம்மிடம் வர தகுதியற்றவன் என்று சொல்லி நினைத்து, ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லி வெளியே நின்று மன்றாடி அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அந்த ஊமையின் வழியாக நமக்கு கற்றுத்தருகிறார். நாம் எதற்காக மன்றாடுகிறோம் என்று சொன்னால், அந்த வெளியே நின்று நின்று மன்றாடின அந்த மனிதனைப் போல ஒரு மனநிலையை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இப்படியாக அந்த ஆதி அப்போஸ்தலர் காலத்திலே மணமகளாகவும் மணமகனாகவும் அந்த பரிசுத்த ஆவியை பெற்ற அந்த உலகெங்கும் இருந்து வந்த மக்கள் நற்செய்தியை அறிவித்த பொழுது இப்படியாக அது ஒரு குறைவுபட்டதாக இருக்கின்றது என்று சொல்லி ஆண்டவர் சற்று ஆழமாக வெளிப்படுத்தி நமக்கு தருகிறார். இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். எரேமியா முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவார்த்தை. அவர்களிடமிருந்து நன்றிப்பாக்கள் எழும்பி வரும், மகிழ்ச்சியுறுவோரின் ஆரவாரம் கேட்கும். அவர்களை நான் பெரும் பலுகி பெருகச் செய்வேன், அவர்களை எண்ணிக்கையில் குறைய மாட்டார்கள். நான் அவர்களை பெருமைப்படுத்துவேன், இனி அவர்கள் சிறுமையுற மாட்டார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த பரிசுத்த ஆவியை பெற்று அப்படி குறைவாக எண்ணிக்கை இருந்தாலும் நான் அவர்களை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி, இதோ ஆயிரம் பேரை மனமாற்ற முடியாவிட்டாலும் நூறு பேரை மனமாற்ற முடியாவிட்டாலும் குறைந்த அளவிலே நீங்கள் மனமாற மக்களை மனமாறச் செய்ததினாலே நான் உங்களை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அவர்களிடமிருந்து நன்றி பாக்கள் எழும்பி வரும்.
மகிழ்ச்சியின் ஆரவாரம் கேட்கும் என்று சொல்லுகிறார். இந்த இறைவார்த்தையை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது என்ன அன்றைய நாட்களிலே நடந்தது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு ஒரு எழுபது ஆண்டுகள் கழித்து அந்த எருசலேம் மக்களும் இருந்த அனைவரும் துன்புறுத்தப்பட்டு அநேகர் கொன்று அழிக்கப்பட்டார்கள். அப்பொழுது அவர்கள் என்ன நினைத்திருப்பார்கள் என்று நாம் நினைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகு பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அவர்கள் மகிழ்ச்சியுறுவோரின் ஆரவாரமாக அதை மாற்றினார்கள். கடவுள் நமக்கு செய்த நன்மை இப்படியாக இருக்கின்றதே, நாமும் அங்கிருந்திருந்தால் நாமும் கொல்லப்பட் கொல்லப்பட்டிருப்போமே என்று சொல்லி அவர்கள் அந்த மகிழ்ச்சியிலே நிறைந்திருந்தார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. ஆனாலும் எண்ணிக்கையில் குறையாமலும் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த இறைவார்த்தை பகுதியிலே நமக்கு கற்றுத்தருகிறார். எண்ணிக்கையில் அவர்கள் குறைய மாட்டார்கள். அவர்கள் வந்து நற்செய்தியை அறிவித்ததன் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்பட்டு மீட்படைந்தார்கள் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்பத்தான் அந்த குறைவ குறைவுபட மாட்டார்கள் என்ற அந்த ஆழமான சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி நற்செய்தியை அறிவிக்கின்ற அனைவரும் அவர்களை ஆண்டவர் பெருமைப்படுத்துவார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இவ்வண்ணமாக இந்த ஆழமான சத்தியங்களை ஆண்டவர் எரேமியாவின் வழியாகவும் நமக்கு அந்த காரியத்தை தெளிவுபடுத்துகிறார். இப்படியாக ஒவ்வொரு ஆண்டவருக்காக உழைக்கும் ஒவ்வொரு பணியாளர்களையும் ஆண்டவர் பெருமைப்படுத்துவார் என்று சொல்லி அந்த ஆழமான சத்தியத்தை நமக்கு கற்றுத்தருகிறார். நாமும் விசுவாசத்திலே குறைவுபடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஆழமான சத்தியத்தை நமக்கு கற்றுத்தருகிறார். இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். அவர்களை எப்படி அன்றைய நாட்களிலே இருந்த மக்களை எப்படி ஆண்டவர் பெருமைப்படுத்தினார் என்று சொல்லி இன்னொரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். எரேமியா முப்பத்தொன்னாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது இறைவார்த்தை. ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், மேலே வான்வெளியை அளக்க கூடுமாயின், கீழே பூவுலகின் அடித்தளங்களை கண்டுபிடிக்க இயலுமாயின், இஸ்ரேலின் வழிமரபின் அனைத்தின் செயல்களையும் முன்னிட்டு அவர்களை நான் தள்ளிவிடுவேன் என்கிறார் ஆண்டவர். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த பெருமையான வார்த்தையை நீங்கள் சற்று ஆழமாக சிந்திக்கும் பொழுது இதிலே என்ன ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த இஸ்ரேல் மக்களையும் யூத மக்களையும் ஒன்றாக சேர்த்து தான் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக இயேசுவுக்கு பிற்பாடு வந்த வழிமரபு இஸ்ரேல் என்று நாம் புரிந்து கொண்டால்தான் இந்த ஆழமான சத்தியத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், மேலே வான்வெளி என்று சொன்னால் விண்மீனுக்குள்ள ஒரு கூட்டத்தை நாம் புரிந்து கொண்டால்தான் அந்த காரியத்தை குறித்து நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படியாக ஆண்டவர் படைப்பு எவ்வளவு மகிமையானது என்று சொல்லி ஆண்டவருடைய படைப்பை கண்டுபிடிக்க முடியுமா என்று சொல்லி ஞானிகளுக்கு இதோ இந்த இறைவார்த்தை சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். யாராகிலும் ஒரு விஞ்ஞானி என்னுடைய படைப்பை கண்டுபிடிக்க கூடுமானால் அதை முட் அதை முன்னிட்டு நான் இஸ்ரேல் மக்களை தள்ளிவிடுவேன் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதியிலே அவர் கற்றுத்தருகிறார். அப்படியாக அடித்தளம் என்று சொன்னால் கடலின் அடித்தளத்தை யாராகிலும் கண்டுபிடிக்க கூடுமானால் நான் அவர்களை முன்னிட்டு இந்த இஸ்ரேல் மக்களின் செயல்களை அனைத்தையும் உலகமெங்கும் சென்று நற்செய்தி அறிவித்து அநேக மக்களை மனமாற்றினார்கள் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ளுவதற்காகத்தான் இந்த காரியம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆண்டவர் அவர்களின் வழியாக அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து அநேகரை ஒரு மீட்புக்குள்ளும் ஒரு விடுதலைக்குள்ளும் அவர்களை வழிநடத்தி அவர்களை மீட்டு கொண்டார் என்று சொல்லி நமக்கு கற்றுத்தருகிறார். இப்படியாக நாம் விண்மீனுக்கு ஒப்பான ஆத்துமாக்களையும் மணல் தரிக்கு ஒப்பான ஆத்துமாக்களையும் நாம் கண்டுபிடிக்க கூடுமானால், ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்க கூடுமானால் அதை முன்னிட்டு நான் இஸ்ரேல் மக்களை தள்ளிவிடுவேன் என்று சொல்லி அந்த ஆழமான சத்தியத்தை சொல்லுகிறார். இப்படியாக நாம் இதை புரிந்து கொண்டால்தான் அவர்கள் செயல்கள் எப்படி எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அநேக கண்டுபிடித்தங்களை கண்டுபிடித்து இந்த உலக மக்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி இருக்கிறார்கள். அநேக சூழ்நிலைகளிலிருந்து அவர்கள் தப்பித்து அவர்கள் நிலை நின்றிருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர்களுடைய செயல்கள் எல்லாமே ஆண்டவருக்கு பிரியமானதாக இருக்கிறது என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். நாம் இந்த இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த இறைவார்த்தைக்காக பரிசுத்தாவியானவர் வழிநடத்தின இந்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஓம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது அந்த அருமையான வேலையை நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தின கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய பேரிரக்கமும் பேரன்பும் எங்களோடு இருந்து உம்முடைய கிருபை எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்படிக்காக இயேசு கிறிஸ்துவின் மேல் ஒரு நம்பிக்கை வைத்து இந்த ஆண்டின் கிறிஸ்துமஸை நாம் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி அவர் பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.